பூசணிக்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்பூசணி ஒரு அரை கிலோ, பச்சை அரிசி இரநூறு கிராம், தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு மூணு எடுத்து சிறிதாக நறுக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வெண்பூசணியை திருவி மிக்சியில் அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்துடன் தண்ணீரையும் சேர்க்கலாம். அரிசியை களைந்து ஒரு பங்கிற்கு மூன்று பங்கு பூசணி தண்ணீர் ஊற்றி வேக வைக்க வேண்டும். வெந்த பின்பு இறக்கி சாதத்தை ஆற வைக்க வேண்டும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து தேங்காய் துருவல், பச்சை மிளகாய் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். அவற்றை ஆற வைத்துள்ள சாதத்தில் கொட்டி தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளற வேண்டி கிளறி இறக்கி விடலாம். இப்பொழுது பூசணிக்காய் சாதம் ரெடி ஆயிட்டு. உடலுக்கு வலு சேர்க்க இந்த சாதம் செய்து சாப்பிடலாம். தாதுக்களுக்கு வன்மை உண்டாகும்.